ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா கேம்பர் கோல்டு, மகேந்திராவில் Bolero camper gold ZX மாடலில் வந்து பார்க்குறோங்க. இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா 4+1 சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து 4+1, 3 பேர் 4 பேர் உட்காந்துக்கலாம், ப்ளஸ் ஒரு டிரைவர், 5 பேருங்க. ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டான வண்டி. பின்னாடி சின்ன கார்கோ பாக்ஸ் இருக்குது. இந்த கார்கோ பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 5.5க்கு 5.5 அடியா அகல நீளம். உள்ளே வந்து திங்ஸ் ஏற்றிக்கிறனால ஏற்றிக்கிறாங்க. இது வந்து ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிளுங்க. ஒரு ட்ரக் போகிறவங்க, ஒரு ஃபேமிலி பின்னாடி லக்கேஜ் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது அற்புதமான வண்டி. இன்னும் ஸ்பெஷல் என்னென்னாங்க, இந்த வண்டியில் வந்து பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புல்லிங் பவர் நல்லாயிருக்கும். ஒரு ஹில் ஸ்டேஷன் போய்ட்டு வரீங்கன்னாலும் அருமையாக இருக்கும். பின்னாடி வந்து லக்கேஜ் கேரியரும் குவாலிட்டியாக இருக்கும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இல்லை 2 லாக் இருக்கும். ஸ்டெப்னிக்கு தனியாக ஸ்பெஷலாக இடம் இருக்குது. டயர் 235 சைஸ் டயருங்க, பெரிய டயர் தான். ரோடு கிரிப்பு அட்டகாசமாக இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஜெட்டக்ஸ் மாடலுங்க. இதில் வந்து பவர் ஸ்டேரிங்கு, சென்ட்ரல் லாக்கு இதெல்லாம் வந்துடும். ப்ளோயர் வந்து பார்த்திங்கன்னா ஏசி ப்ளோயர் 4 ப்ளோயர் கொடுத்துட்றாங்க. சென்ட்ரலில் 2, டிரைவர் சீட்டு ஒரு பக்கம் 1, லெஃப்ட் சைடு கோ டிரைவர் சீட்டு பக்கம் 1, மொத்தம் 4 இதுங்க. 5+1 கியரு, 4 சென்ட்ரலில் 4 பவர் விண்டோ வந்துடும். பின்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா பூட் ஸ்பேஸும் நல்லாயிருக்கும். அந்த பின்னாடி ஒரு பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து வீல் கப்புங்க. வீல் கப்போடது தான் வச்சுக்கோ. அதை எடுத்து தனியாக கழட்டி வச்சுக்கிறோம். டெலிவரி கொடுக்குறப்ப வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். ஹெட்ரெஸ்ட்டும் அது பின்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும். ஹெட்ரெஸ்ட்டும் நல்லா கால் நீட்டி வச்சுக்கலாம், தாராளமாக இருக்கும். கேம்பர் கோல்டு ஜெட்டாக்ஸ் மாடல்னு சொல்லிட்டுங்க. இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரு, ஜாவா ப்ரௌன். இந்த கலர் வந்து ஜாவா ப்ரௌனு. வீல் ஆர்ச்சி அந்த மாதிரி நல்லாயிருக்கும். ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள். ஸ்பெஷல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹில் ஸ்டேஷனுக்கு அருமையாக இருக்கும். ரெடி டு டெலிவரி, அதாவது நீங்கள் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா ரெண்டாவது நாள் டெலிவரி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாங்க. குவாலிட்டியாக இருக்கும். ஒரு டிரைவருக்கு ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும். ரோடு கிரிப்பு அற்புதமாகவும் இருக்கும். இதனோட ஸ்பெஷல் என்னென்னாங்க, power steering, central lock, AC, power window இது எல்லாமே கவர் ஆகி வந்துருங்க அந்த வெஹிக்கிளுக்கு. சீட்டும் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான லெதர் சீட் போட்டிருக்காங்க. பாட்டில் வைக்கிறதுக்கு ஒரு 2 லிட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு தாராளமாக 2 லிட்டர் முன்னாடி ஃப்ரண்ட்லேயே வச்சுக்கலாம். 100% லோன் இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. பெஸ்ட்டாக பண்ணி தரலாம், நீட்டாக பண்ணி தரலாம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நன்றி.